மார்னிங் அந்த இந்து கோவிலேருந்து கிளம்பி வெளியில் வந்துட்டோம். இது வந்து கடலூர் to சிதம்பரம் போகிற ரோடு. இந்த பச்சைவாழி அம்மன் கோவிலிருந்து வெளியில் அப்படியே அங்கே வந்து main road connectivity. Main road வந்து இது வந்து கடலூர்லேருந்து சிதம்பரம் போகிற ரோடு. இங்கே வந்து மார்னிங்கில் வந்து திருப்பலி இங்கே எப்போவுமே நாங்கள் நிகழ்த்துவோம் இந்த பிளேஸில். ஸோ அன்றைக்கி மார்னிங் வந்து நாங்கள் திருப்பலி நடத்தினோம். இது வந்து திருப்பலி நம்ம எப்படி நடத்தலாம் அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து ஆக்சுவலாக பொதுநிலையினருக்கான திருப்பலி. நீங்கள் பொதுநிலையினருக்கான திருப்பலி என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குருக்கள் இல்லாத நேரங்களில் வந்து நம்ம இந்த பொதுநிலையினர் திருப்பலியை நம்ம கண்டக்ட் பண்ணலாம்.
மாட்சிமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, உலகின் அரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு விளங்கும் தெய்வ தந்தை இறைவனே, தேவ மகனாக ஜெனித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே, உலகின் பாவம் போக்குபவர் நீர் எம் மீது இரங்குவீர். உலகின் பாவம் போக்குபவர் எம் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் மனத்தில்
எழுதப்பட்டிருந்தன. திருத்தூதர் யோவான் எழுதிய திருவழிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 9-14 முடிய. சகோதர சகோதரிகளே, 7 வானதூதர்கள் ஒருவர் வந்தார். வா, ஆட்டுக்குட்டியை மணந்து கொண்ட மணமகளை உனக்கு காட்டுவேன் என்று என்னிடம் கூறினார். தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே இந்த வானதூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார். திருநகரான எருசலேம் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதைக் கண்டு எனக்கு காட்டினார். அதில் கடவுளின் மாட்சி விளங்கிற்று. விலையுயர்ந்த கல் போன்று படிக்கல் போன்ற அதன் ஒளியை பளிங்கென துலங்கியது. அதை சுற்றி பெரிய உயர்ந்த மதில்களும் அதில் 12 வாயில்களும் இருந்தன. வாயில்களுக்குள் பொறுப்பாய் 12 வானதூதர்கள் நின்றிருந்தார்கள்.
மக்களுடைய 12 குலங்களிலே பெயர்களும் அவ்வாயில் பொறிக்கப்பட்டிருந்தன. கிழக்கே மூன்றும், வடக்கே மூன்றும், தெற்கே மூன்றும், மேற்கே மூன்றுமாக அவை அமைந்திருந்தன. நகரின் மதில் 12 அடித்தளங்களை கொண்டிருந்தது. அவற்றில் ஆட்டுக்குட்டியின் 12 யூத திருத்தூதர்களின் பெயரும் எழுதப்பட்டிருந்தன. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவோம். அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவோம். அமைதி, அமைதி, என்றும் என்றும் அமைதி. அமைதி, அமைதி, என்றும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரவேல் மக்களின் அரசர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
மாட்சி உமக்கே. அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 45 முதல் 51. அக்காலத்தில் பிலிப்பு நத்தனியேலை போய் பார்த்து, இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டுகொண்டோம். நாசரேத்தை சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுவே அவர் என்றார். அதற்கு நத்தனியேல், நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார். பிலிப்பு அவரிடம், வந்து பாரும் என்று கூறினார். நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார்.
இயேசு,
பிலிப்பு, உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டுகொண்டேன் என்று பதிலளித்தார். நத்தேனியல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
அன்னைக்கு அன்னை முடி சீட்டை பத்தி பேசினார் பார்த்தீங்களா, விண்ணகம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுலயும் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். அதை வந்து நமக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. நான் இரண்டாம் வாசனை கடந்து போறேன். நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள். ஏன்னா நமது ஆண்டவர் அருளிய திரு விவிலியத்தை நாம் பார்த்தோமே ஆனால் அடிப்படையில் ஆணித்தரமாக எதை உணர்த்ததுன்னா விசுவாசம், நம்பிக்கை, இவை இரண்டை மட்டுமே அடிப்படையாக கொண்டு உணர்த்துகின்றது. இவை இதுல மட்டும் நம்ம உறுதியா இருந்தோமா, விசுவாசம் நம்பிக்கை நம்ம உறுதியா இருந்தோமா, நமக்கு என்ன தேவையோ என்ன கேட்கிறோமோ அதை வந்து நம்ம ஈஸியா அவரிடம் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நம்ம ஆண்டவர் நம்ம கிறிஸ்து இயேசு கிறிஸ்து எந்த ஒரு புதுமை செய்யும் போதும் அவர் சொல்லுவார், உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிறது என்று சொல்லுவார். ஓகேவா? அதனாலதான் சொல்றேன், விசுவாசம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதே நம்ம ஆண்டவர் சொல்றாரு யார்கிட்ட, நம்ம தோமையார் கிட்ட, புதிய புனித தோமையார் கிட்ட, நீர் என்னை கண்டதால் விசுவாசிக்கின்றாய், காணாமல் விசுவாசிப்போர் பேறு பெற்றோர். நாம் எல்லாமே வந்து இயேசு கிறிஸ்துவ காணல, ஆனா நம்ம வந்து விசுவாசிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது நாம் அனைவரும் பேறு பெற்றோர். அதனாலதான் முதல்லயே சொன்ன ஆரம்பத்துல நாம் அனைவரும் பேறு பெற்றோர் என்று. நற்செய்தி வசனத்துல யோவான்ல இயேசு நத்தனியேலை பார்த்து இவ்வாறு கூறுவதாக வருகிறது. இந்த வாசகத்துல வந்துட்டு இவர் உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் என்று கூறுகிறார். அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்று ஒவ்வொருவருக்கும் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் திரு.
நினைவில் நாங்கள் அனைத்து பங்கு பெறவும் நீர் திருவுளமானீர். ஏனெனில் கடவுள் வடிவில் விளங்கிய அவர் தம்மையே வெறுமையாக்கி சிலுவையில் சிந்திய தமது இரத்தத்தால் யாவும் அமைதி பெற செய்தார். எனவே அவர் அனைத்துக்கும் மேலாக உயர்த்தப்பட்டு தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவருக்கும் மேலாக உயர்த்தப்பட்டு தமக்கு கீழ்ப்படிவரானார். நிலையான மீட்பின் காரணமும் ஆனார்.
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், எங்கள் அமைதியை உங்களுக்கு, என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு திருவுளம் மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு அமைதியையும் ஒற்றுமையும் அருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. திருத்தந்தைக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்தருளும்படியாகவும், இதோ திருத்தந்தை வழிநடத்தி கொண்டு திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தைக்கு தேவையான அருள் வரங்களை தரும்படியாகவும், எங்கள் குருக்களுக்காகவும் கன்னிஸ்திரிகளுக்காகவும் அருட் சகோதரர்களுக்காகவும் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம். குறிப்பாக
திருப்பலி முடிந்தவுடன் நாங்கள் வந்து மார்னிங் டிஃபன் வந்து எங்களுக்கு ராமபம் ஆலப்பாக்கம்ல வந்து இருக்கிற ஒரு ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹோட்டலில் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் வர டோம்னிக்னு சொல்லிட்டு ஒரு பிரதர், அவருடைய கூட நரேன்னு சொல்லிட்டு இன்னொரு பிரதர், அவங்க அப்புறம் டோம்னிக் பிரதருடைய சிஸ்டர் ஒருத்தவங்க. ஸோ அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க.
மதிய உணவு வந்து கொத்தட்டி டோல் பிளாசா கிட்ட எங்கள் டீமை சேர்ந்த சாமுவேல் சார் அவர்களும் ராஜசேகர் அண்ணா அவர்களும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே 5 பிளேசஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பல்லாவரத்தில் இருக்கிற அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திரன் கோட்டை, அப்புறம் வந்து டிஎம்எஸ் ஸ்பான்சர்ஸ் பண்ணாங்க. இப்போ வந்து மதியானம் வந்து பீமக்குளூருக்கு முன்னாடி கிட்ட ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிதம்பரத்தில் வந்து ஸ்பான்சர். ஸோ 5 பிளேசஸில் வந்து ஸ்பான்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இந்து நாடார் சத்திரம் நடராஜர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே நாங்கள் தங்கிட்டோம். எங்கள் பாத யாத்திரை பயணம் வெற்றி பெற ஜெபிக்க உங்களை அழைக்கிறேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.